Vairanenjam, Vairanenjam.
அச்சக்குட்டி, என் மரகத குட்டி. மரகதம் பெரியாளானோடனே அம்மா மாதிரி தந்திரமா இருக்கணும். ஊர்ல எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படணும். ம் ஓய்.
அதெல்லாம் நீ ஒன்றும் கவலையே பட வேணாம் நந்தினி, எல்லாம் தானாக மாறிடுவா. அவ உடம்புல ஓடுறது யார் ரத்தம்? ஓ ரத்தம் தானே.
ஹலோ ஹலோ ஹலோ, யாருங்க பேசுறது?
நந்தினி ஃபோன் கொடு, நான் பேசுகிறேன்.
யா. ம்
ஹலோ ஹலோ, கட் ஆயிடுச்சு.
நான்சென்ஸ், ஃபோன் பண்ணி வெறுப்பேத்துறான். ஹலோ ஹலோ, யாருங்க? ஃபோன் பண்ணிட்டு பேச வேண்டியது தானே, வாயை மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏய், யாருங்க சிரிக்கிறது? திமிரா?
ஆமா, உன் பொழப்பு கெட்டு நடுத்தெருவுல நிக்க போற. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உன் நிம்மதி உன்னை விட்டு பறி போக போகுது.
ராஸ்கல், தைரியமான ஆம்பளையா இருந்தா நேர்ல வந்து பேசுறா, அதென்ன போன்ல மிரட்டுறது?
கூடிய சீக்கிரமே வருவேன், கண்டிப்பா வருவேன்.
ச்சே, எவனோட பொறுக்கி ராஸ்கல், உன் பொழப்பு கெட்டுடும், நீ நடுத்தெருல நிப்பன்னு சொல்றாங்க. ரத்தம்லாம் கொதிக்குது.
நந்தினி, இந்த மாதிரி ஃபோன் காலாக நீ பெரிய விஷயமா எடுத்துக்காத. நீ நானும் குழந்தை சந்தோஷமாக இருக்கிறத பொறுக்காம தான் அந்த சக்தி யார் ஆளை விட்டு இந்த மாதிரி விளையாட்டு காட்டுறா.
உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நந்தினி. அவள் தான் புத்தி கெட்டத்தனமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானா, நாமளும் இதில் இறங்க வேண்டாம். இதை விட்டுட்டு வேறு ஏதாவது யோசி.
ஜீவா, கேஸை ஜெயிச்சு கொடுத்து என் எதிர்காலத்தையும் காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. எனக்கு இப்போ வாழணும்னு ஆசை வந்துருச்சு ஜீவா. அதுவும் உங்களோட, உங்க மனைவியா.
இந்த நேரத்துல யாரா இருக்கும்? யாருமே இல்லையே. ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ? காலிங் பெல் சவுண்டு ரெண்டு தடவை நல்லா கேட்டுச்சே. ம். Stop it, stop it, I say. எதுக்கு என் வீட்டுக்குள்ள வந்த? இது என் வீடு. இதுல உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு காலையிலேயே கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சுல. போ வெளிய.
எனக்கு சல்லி காசு கூட கொடுக்க வேணாம்னு கோர்ட்டு சொல்லிட்டா நான் உன்னை நிம்மதியாக விட்டுருவேனா? என் வயிற்றுல அடிச்சுட்டு எப்படி உன்னால நிம்மதியாக இருக்க முடியும்?
யோ, இங்க பாரு, நீ குடிகார, பொண்டாட்டிய வச்சு வாழ வக்கு இல்லாதவன்னு தெரிஞ்சுதானே நான் உன்னை டைவர்ஸ் பண்ண. மரியாதையா வெளியே போயிடு. இதுக்கு மேலேயாவது என்ன நிம்மதியா வாழ விடு.
யாரு கூட யாரு கூட? வக்கீல் ஜீவா உன் கேஸை வாதாடி ஜெயிச்சு கொடுத்துட்டு உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டானா?
கதிர், உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. ஒழுங்கா போயிடு. இல்லைன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஆ பண்ண, தாராளமா பண்ண. யாருக்கு வேணாலும் பண்ண. போலீஸுக்கு பண்ண, ஏன் உன் வக்கீல் மாமாவுக்கு பண்ண. எல்லாத்துக்கும் துணிஞ்சு தாண்டி நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். என்னை கேட்க இங்கே ஆளே கிடையாது.
என்ன மிரட்டுறியா? நானும் எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் இருக்கேன். என்ன பண்ணுவ?
கட்டின புருஷன் மேலேயே பழைய போட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு ஃப்ரெண்டோடைய புருஷனே வளைச்சு போடலான்னு பார்க்குறியா? நீ இருந்தாலும் ஒன்று தான், செத்தாலும் ஒன்று தான்.
இங்க பாரு கதிர், நீ இப்ப ரொம்ப போதையில இருக்க. விடிஞ்சதும் வா, நீ கேக்குற பணத்தை கொடுத்துடுற. நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன். பிளீஸ் இப்ப போயிடு.
ஏய், பணம் என்னடி பணம், அது எப்படி சம்பாதிக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
பாப்பா, அம்மா அடிக்காதீங்கப்பா, அம்மா விட்டுருங்கப்பா.
ஆ.
ஹலோ
ஹலோ ஜீவா, நான் பெரிய ஆபத்துல இருக்கேன் ஜீவா. கதிர் வந்துட்டான், என்ன கொல்ல பார்த்தா அவளை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டேன். ரொம்ப பயமா இருக்கு ஜீவா, உடனே வாங்க ஜீவா ப்ளீஸ்.
வெளியே தள்ளிட்டல்ல, பேசாம தூங்கு.
Hello hello Jeeva.
இது பாரு, நீ ரொம்ப ஓவரா மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்க. உன் தனிமை உன்னை பைத்தியம் பிடிக்க வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவன் வந்தா இவன் வந்தான்னு போய் சொல்லிட்டு இருக்காம பேசாம படுத்து தூங்கு.
இல்ல ஜீவா ப்ளீஸ், உண்மையிலேயே கதிர் வந்துட்டான். இதோ விக்கி கிட்ட வேணா கேக்குறீங்களா? Hello hello.
யாருங்க போன்ல?
நீ பேசாம படு.
யாருன்னு கேக்குறேன்ல.
உன் ஃப்ரெண்டு தாமரை அந்த கதிர் வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கானா, வேற வேலையே இல்லை பாரு.
என்னங்க நீங்க? தாமரை பக்கம் கேஸ் ஜெயிச்சிடுச்சுன்னா அந்த ராஸ்கல் அவளை ஏதாவது பண்ணுவான்னு நான் சொன்னேன்ல. நீங்க முதல்ல கிளம்புங்க.
உமா, உன் ஃப்ரெண்டு தாமரை நல்லவல்ல, அவன் நிறைய பொய் சொல்றான். ஃபோன் வந்துச்சுன்னு நடுராத்திரி என்னை அனுப்பி வச்சேன்ல, அன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
கதிர் இங்க வரல, உங்களை வர வைக்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட பொய் சொன்னேன்.
என்னங்க இது? எதுக்காக உங்க போட்டோ என் போட்டோ சேர்த்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க?
போட்டோல வெளிப்படுத்தின ஆசைய நேர்ல வெளிப்படுத்தணும்னு தான் நான் உங்களை வர வச்சேன். தப்பா நினைக்காதீங்க ஜீவா. உங்ககிட்ட பேச பேச பழக பழக உங்க மேல பிரியம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. உங்க முகத்தை பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த போட்டோல இருக்கிற மாதிரியே நிஜத்துலயும் நம்ம ஒன்னா ஜோடியா.
அவளோட தனிமை, ஏக்கம் அவ புத்தியை கெடுத்துருச்சு. அன்னைக்கு பொய் சொன்ன மாதிரி தான் இப்பவும் பொய் சொல்றா அவ.
ச்சே, இவ்வளவு கேவலமானவளா அந்த தாமரை? அம்மா சொன்னதெல்லாம் உண்மையாயிடுச்சே. விடியட்டும், நான் யாருன்னு அந்த தாமரைக்கு காட்டுறேன். நீங்க அந்த ரிசீவர் எடுத்து போன்ல வைங்க.
வேண்டாமா, மறுபடியும் ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணுவா.
ஐயோ, அவ போன் பண்ணா நான் பாத்துக்கிறேன். நீங்க ரிசீவர் எடுத்து வைங்க. சொன்னதை செய்யுங்க, போனை சரியா வைங்க.
பாவி அருணாச்சலம் வேணும்னே நம்மள மாட்டி விட்டுட்டு பெரியப்பாவை பார்க்க போறேன்னு ஊருக்கு போயிட்டான். ராஸ்கல், நேத்தவனை விட்டிருக்கவே கூடாது. அந்த மர்ம போன் பண்றானே அவனைத்தான் தேடி போயிருப்பான். இந்த அருணாச்சலம் பையன் நல்லவனே இல்ல. அவனுக்கு ஏதோ கெட்ட சகவாசம் இருக்கு. ஒருவேளை வைத்தீஸ்வரி கொலையில அருணாச்சலத்துக்கும் சம்பந்தம் இருக்குமோ? சே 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 சே. அந்த நேரம் பார்த்து நான் ஊர்ல இல்லாம போயிட்டேனே. விடக்கூடாது. அவனை மேடத்துக்கிட்ட மாட்டி விட்டு அவனை ஒரு வழி பண்ணணும். வரட்டும், அவன்கிட்ட நான் சிஐடி வேலையை ஆரம்பிக்கிறேன்.
நம்ம வந்த வேலையை இன்னைக்காவது சரியாக செஞ்சு முடிக்கணும். முருகா, நீ தான் நந்தினிக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்.
அதோ வரேன் வர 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 வரேன். இது வேற. அப்பா, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
How are you black lady?
இது மட்டும் என்ன செவ செவன்னு ரோஜாப்பூ மாதிரியா இருக்கு கிழவி.
Answer me bloody black lady. ஒரு பெரிய மனுஷி கேட்குறேன்ல.
எஸ் எஸ், வாங்க வாங்க. தக்காளி பழ பாட்டி, ஆனந்த் தம்பியும் நந்தினி மேடமும் உள்ளதான் இருக்காங்க, வாங்க.
வாங்க பாட்டி, வாங்க, உட்காருங்க.
வாங்க
நந்தினி, உங்கள் ரெண்டு பேரையும் ஜோடியாக பார்க்கும்போது கண்ணுக்கு எவ்வளவு நிறைவாக இருக்குது தெரியுமா? பியூட்டிஃபுல் கப்பல்.
உட்காரு.
சரி, குழந்தைய கொடு.
ஆ, இந்தா பாட்டிக்கிட்ட போ, பாட்டிக்கிட்ட போ, போ போ, பாட்டிக்கிட்ட போ.
மரகதா, உன் பாட்டி வந்திருக்கேன் பாரு.
அது
என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியல செல்லம்.
என்ன பாட்டி, எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? வீண் செலவு.
இது அனாவசியமான செலவு இல்லடி, ஆத்ம திருப்தி. உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்காம இருக்குமா பாட்டி? என்னதான் பணம் இருந்தாலும் பிறந்த வீட்லேருந்து ஒன்று வருதுன்னா சந்தோஷம் தானே.
முருகா, ரொம்ப நன்றிப்பா. பழைய நந்தினி மாறிட்டா.
பாட்டி, நீங்கள் உங்கள் பேத்தியை கொஞ்சிக்கிட்டு இருங்க. எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நல்லபடியாக போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
வரேன் நந்தினி.
ம்.
பாட்டி, what you want? Cool drinks or hot drinks?
Outside very hot, I think cool drink best.
ஐயோ மேடம்.
ஏய், போய் ஃப்ரிட்ஜில் ஜூஸ் இருக்கு, எடுத்துட்டு வா. பாட்டி, உங்க இங்கிலீஷ் சூப்பர்.
உன் தம்பி விஜி தான் சொல்லிக் கொடுத்தான். ராஸ்கல், சொத்து பத்துக்கு ஆசைப்பட்டு சொந்த பந்தத்தை விட்டுட்டு போயிட்டான்.
நீ ஒரு பக்கம், சக்தி ஒரு பக்கம்.
பாட்டி ப்ளீஸ், அவ பேரை இந்த வீட்டில் யாரும் சொல்லக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்கேன்.
அதுக்கு இல்லைம்மா, ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்குமே. எல்லாருமா ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிற காலம் எப்போ வரும்னு சொல்ல வந்தேன்.
எல்லாம் சரி பாட்டி, உங்களோட அந்த பேத்தியை மட்டும் விட்டுருங்க, மத்தவங்க எல்லாரையும் நான் சேர்த்து வைக்கிறேன்.
உன்னால் முடியும் நந்தினி. அவளை விட உனக்கு தான் பவர் அதிகம்.
அதுதான் உண்மை, நம்புங்க.
இவளை புகழ்ந்து பேசினா தான் நம்ம வழிக்கு வருவா.
பாட்டி, ஜில்லுன்னு cool drinks.
Thanks
No mention.
Nandini. 4 மாடு ஒரு சிங்கம் கதை தெரியுமா உனக்கு?
ஐயோ.
ஏன் பாட்டி தெரியாம? அதுல ஒரு நிறைய விட்டுட்டீங்களே, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரியா போச்சு.
என்ன பாட்டி சொல்லிட்டு இருந்தீங்க, நிறுத்திட்டீங்க?
அந்த கதையில் வர்ற மாதிரி நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் எப்படி இருக்கும்?
பாட்டி நீங்க சொல்றது கரெக்டு தான், நம்ம குடும்பத்துல எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். ஆனா உங்க முதல் பேத்தியை தவிர நம்ம குடும்பத்துல எல்லாரையும் சேர்த்து வைக்கிறேன். கடைசியில அவ மட்டும் நடு ரோட்ல அனாதையா நிக்கணும், புரிஞ்சுக்கோங்க.
அவசரப்படக்கூடாது. இவ வீம்புக்காரி. பொறுமையாக நிதானமாக தான் அவளுக்கு புரிய வைக்கணும். மரகதம், அந்த மரகதம் உங்கள் ஆத்தாளுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுட்டு போயிட்டா. இந்த மரகதம் நீ நந்தினிக்கு புரிய வைக்கணும்.
என்ன நடந்தாலும் சரி சக்திமா, இன்னைக்கு அந்த பவானியை விடக்கூடாது.
நான் விட மாட்டேன் நம்மள. இன்னைக்கு அவ வேஷத்தை கழிச்சி அவதான் உண்மையான குற்றவாளின்னு சட்டத்துக்கு முன்னாடி அவளை நிரூபிக்காம நான் விட மாட்டேன்.
வணக்கம்மா. இந்த பொண்ணுக்கு யாரும் இல்லைம்மா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்குமா. உங்கள் ஆசிரமத்தில் சேர்க்கறதுக்காக கூட்டி வந்திருக்கம்மா. மாயம்மா தான் கூட்டி வர சொன்னாங்கம்மா.
அப்படியா? உன் பேர் என்னம்மா?
நீலா.
மாயம்மா இப்ப வந்துருவாங்க, உட்காருங்க.
எங்க பொண்ணுக்கு கல்யாணம், மாயம்மாக்கு பத்திரிகை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
இருமா, மாயம்மா இப்ப வந்துருவாங்க. மாயம்மாவோட ஆசீர்வாதம் உங்க பொண்ணுக்கு கிடைச்சா உங்க பொண்ணு வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாம்மா. உட்காருங்க.
சரிங்க.
மாயம்மா எங்க?
எல்லாரும் மாயம்மாவுக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. நீங்களும் உட்காருங்க, மாயம்மா இப்ப வந்துருவாங்க.
எங்க போயிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
காந்தி நகர்ல ஜவுளி கடை ஒண்ணு ஓபன் பண்றாங்க. மாயம்மா கடையை திறந்து ஆசீர்வாதம் பண்ண போயிருக்காங்க.
இவன்கிட்ட கொலை பண்ண போகிறேன், கொள்ளை அடிக்க போகிறேன்னு சொல்லிட்டா போவாங்க.
சார், கண்டிப்பா நீங்க மாயம்மா வேஷத்துல இருக்கிற அந்த பவானியை இன்னைக்கு அரெஸ்ட் பண்றீங்க.
அவங்க வரட்டுங்க. நீங்க சொல்றது உண்மையா இருந்தா நிச்சயமா அவங்க எங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இதோ மாயம்மா வந்துட்டாங்க.
சக்தி, உன் பார்வை ரொம்ப ஆழமா இருக்கேம்மா. என்கிட்ட அப்படி என்ன தேடுற? தேடுறதா? உண்மையை கண்டே பிடிச்சிட்டேன். அப்படி என்ன கண்டுபிடிச்ச? மாயம்மா வேஷத்துல இருக்கிற நீ பவானி, பவானிய உன் பொண்ணுன்னு சொல்லி ஊரையே ஏமாத்திட்டு இருக்க. நீ வேற பவானி வேற இல்ல. இன்ஸ்பெக்டர், என் பக்தர்கள் காத்துட்டு இருக்காங்க. நான் போயிட்டு வரேன்.
இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா சக்தி?
நோ இன்ஸ்பெக்டர், இவ பவானியே தான். நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன்.
மாயம்மா, நான் சொன்ன பொண்ணு இதுதாம்மா. இந்த பொண்ணுக்குன்னு யாருமே கிடையாதும்மா, அனாதை பொண்ணுமா.
அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. இந்த உலகத்துல யாருமே அனாதை இல்லை, எல்லாருமே கடவுளோட குழந்தைங்க தான். மாயம்மா கிட்ட வந்துட்டே இல்ல, இனி உனக்கு எந்த ஒரு குறையும் வராது. உன் பேர் என்னம்மா?
என் பேரு நீலா. எனக்கு அம்மா அப்பா யாருமே இல்லை. எனக்கு சாப்பாடு கூட வேண்டாம்மா. படிக்கணும், நிறைய படிக்கணும்னு ஆசை. நான் அனாதை. என்னை உங்க ஆசிரமத்துல சேர்த்துக்கங்கம்மா.
என் சித்தி என்னை ஏமாத்திட்டா. என் சித்தி என்ன அனாதையா ரோட்ல விட்டுட்டு போயிட்டா. எங்க அம்மாவும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. எனக்கு ஆதரவு கொடுங்க சாமி, என்னை காப்பாத்துங்க. நான் கடைசி வரைக்கும் இந்த ஆசிரமத்திலேயே இருக்கேன்.
இங்கே இருமா. உன்னை பார்த்த உடனே என் மனசுல பளிச்சுன்னு படுது. என் காலத்துக்கு அப்புறம் இந்த ஆசிரமத்தை நீ தான் கட்டி காப்பாத்த போற.
உன்னை நான் படிக்க வைக்கிறேம்மா. குழந்தைய கூட்டிட்டு உள்ள போமா. இன்ஸ்பெக்டர், நீங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க. பவானி தான் மாயமாவா வேஷம் போட்டுட்டு இருக்கா, எனக்கு கன்ஃபார்மா தெரியும். போங்க, போய் அவளை அரெஸ்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சக்தி. பவானி தான் மாயமானா அவங்க நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
உங்களுக்கு தெரியாது இன்ஸ்பெக்டர், அவ யமகாதகி. நீங்க உடனே அவளை விசாரிச்சு அரெஸ்ட் பண்ண போறீங்களா, இல்ல நான் கமிஷனர் கிட்ட போட்டுமா?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் போய் விசாரிக்கிறேன். மாயமா, நீங்க தான் பவானி மாயமா வேஷம் போடுறீங்கன்னு சக்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நான் உங்ககிட்ட விசாரணை பண்ணணும்.
சக்தி, எதை வச்சு நான் மாயமா இல்ல பவானின்னு சந்தேகப்படுறேன்? பவானி என்ன மாதிரியே வேஷம் போட்டு பல பேரை ஏமாத்தி பணம் பறிச்சிருக்கான்னு சொன்னா நீ நம்ப மாட்டியா? உனக்கு என்ன ஆச்சு? உன் மனசுல ஏன் திடீர்னு இவ்ளோ குழப்பங்கள்? இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், என் பொண்ணு மேல நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். சக்தியோட சந்தேகத்துக்கு நான் நேரடியா விளக்கமும் கொடுத்துருக்கேன். இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகம் இருந்தா என்ன தாராளமா நீங்க அரெஸ்ட் பண்ணலாம். சக்தி, நீ உடனடியா ஒரு நல்ல மனோதத்துவ டாக்டரை பார்க்கறது நல்லது. நான் வேணா ஒரு நல்ல டாக்டரை சொல்லட்டுமா? பவானி, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது.
பவானி தான் மாயம்மா, மாயம்மா தான் பவானி.